ஹாய், நான் மேகலா. பேராசை பெரு நஷ்டம். ஆசை வந்து எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். ஆனால் பேராசையை தூண்டிவிடும் கிரகம் வந்து சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து அட்டம சனியாக நடைபெறும் பொழுது ஜாதகக்காரங்களுக்கு பேராசையை அதிகப்படுத்தி விடும். அதனால் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். அட்டம சனி நடக்குது, ஆனால் சனி வந்து ஆட்சி பலமாக இருக்குது, அதனால் நம்மளுக்கு எந்த பிர பாதிப்பும் வராதுன்னு சொல்லிட்டு பண விஷயத்தில் ஷேரில் போடலாம், இல்லை ஆன்லைனில் சீட்டு விளாண்டு ஏதாவது ஒன்று பண்ணி பணம் சம்பாத்தியம் பண்ணலான்னு சொல்லி, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் சூதாட்டத்தில் ஏ பணம் நிறைய சம்பாத்தியம் பண்ணலான்னு சொல்லி அட்டம சனி தூண்டி விட்டால் தூண்டிவிடும். அதில் மாட்டிக்கொள்ளாமல் பணத்தை பாதுகாப்பாக கையாளணும். பணத்தை பெரிய அளவில் முதலீடு செய்யலான்னு சொல்லிட்டு தொழிலில் போடவும் வேண்டாம். வேலையில் இருந்தால் கூட பாதுகாப்பாக பணத்தை இது பண்ணணும். இல்லைன்னா வேலை பறிபோகும் நிலையும் ஏற்படும். அட்டமச்சனி நடக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த நிலை ஏற்படாது. பண விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக நம்ம கூட இருந்தாலும் சரி, நம்ம கூட இல்லாட்டாலும் சரி, அம்மா ஒரு இடத்துலையும் மகன் ஒரு இடத்துலையும் இருந்தாலுமே பண விஷயத்தில் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா அம்மான்னு சொன்னால் எல்லா அம்மாமார்களுக்கும் நான் சொல்ல வரல. அஷ்டம சனி நடக்கும் மகன் மகளின் தாய்க்கு தாயின் நட்சத்திரம் மகர ராசி திருவோண நட்சத்திரமாக இருந்து அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடந்தால் மகனுக்கு பெயர் கெடும் அளவிற்கு பணப்பிரச்சனை ஏற்படும், வேலை பறிபோகும், சொத்துகள் எல்லாமே முடக்கமாகும். சந்திரனின் நட்சத்திரம் வந்து திருவோணம். சந்திரன் மாத்ருக்காரகன். அதனால தான் அஷ்டம சனி நடக்கும் மகன் மகளுக்கு மகளின் தாய் திருவோணமாக இருந்து அவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது பண விஷயத்தில் அவமானமும் ஏற்படும், இழப்பும் ஏற்படும். கோடீஸ்வரர்களாக இருக்கிறவங்க கூட தெருக்கோடிக்கு வர நிலை ஏற்படும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தனுசு ராசியில் சனி வரும் பொழுது ஏழரை சனி ஆரம்பம். அந்த திருவோண நட்சத்திரக்காரர்களின் மகன் மகள் யாராவது ரிஷபராசியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு எட்டாவது வீடு தனுசு அவங்களுக்குமே இந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம். அதுபோல் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த தாய் தாய்க்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது மிதுன ராசி மகன் அல்லது மகளுக்கு அஷ்டம சனி நடந் நடந்த பொழுதோ இந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம். தற்பொழுது தாய் திருவோண நட்சத்திரமாக இருந்து ஏழரை சனி பாத சனி கும்பத்தில் சனி இருக்கார். கடக ராசிக்காரர்களுக்கு கும்பத்தில் அஷ்டம சனி நடக்கு. அதனால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. Thank you.